ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்களா வெதர் எப்படி இருக்குன்னு? நம்ம லேட் சம்மருக்கு வந்துட்டோம். இப்போ நமக்கு ஃபால் ஆரம்பிக்க போகுது. நம்ம அத்தி மரம், நம்ம ஆப்பிள் மரம், நம்மளோட ஜெரி ஓக் பாருங்கள், எல்லாத்துலேயும் சூப்பராக இலைகள் இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு என்ன சொல்லலாம், ஒரு மாதத்துலேயே எல்லாரும் உதிர ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் இந்த பெரிய மரம் இருக்குது பாருங்கள், இந்த மேப்பிள் ட்ரீ. இந்த மரம் வந்து கலர் இப்போவே சேஞ்ச் ஆக பார்த்து பாருங்கள். டிப்லாம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக ரெட்டாக அவ்வளோ அழகாக மாறும். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இந்த ஃபால் எப்படி இருக்க போகுது, மரங்கள் எப்படி இருக்குது, தன்னோட நிலையை மாற்றுது அப்படின்றத உங்களுக்கு காமிக்க போகிறேன். நம்மளோட கிரேப் வைன்ஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ இலைகளோடு இருக்குது. இதே மரம் இன்னும் கொஞ்ச நாளில் இந்த செடிகளும் இந்த மரங்களும் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இவ்வளோ அழகான இந்த ஆப்பிள் ட்ரீ எல்லாம் உதிர்ந்து, இலையெல்லாம் உதிர்ந்து வித்தியாசமாக இருப்பாங்க. வின்டர் வர்றதுக்கு முன்னாடி எல்லா இலைகளும் உதிர்ந்துடும். நான் உங்களுக்கு அதை ஒரு டைம் லேப்ஸ் மாதிரி காமிக்கிறேன். இன்றைக்கி தேதி வந்து செப்டம்பர் ஃபிஃப்டீன். நான் உங்களுக்கு போன வாரம் இந்த மரத்தை காமிச்சேன் இல்லைங்களா? இந்த வாரம் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கலர் மாதிரி மாறி இருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு வாரமும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த செரி ஓக் பாருங்கள், எவ்வளோ அடர்த்தியாக அழகாக இதோட ஓக் இதோட ஏகான்ஸ்லாம் கீழே உழுக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நிறைய அணில் வருவாங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம ஆப்பிள் ட்ரீயில் பாருங்கள், ஆப்பிள் எல்லாம் குறைஞ்சிருச்சு, அப்படியே விழ ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க லேட்டுன்றனால இப்போ தான் விழுந்துட்டுருக்காங்க, கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த மரம் பாருங்கள், ஃபுல்லாக ரெட்டாகி சூப்பராக அழகாக இருக்கும். அது பக்கத்தில் இருக்கிற ஹாத்தான் பெரிஸில் வெறும் பழங்கள் மட்டும்தான் இருக்குது, இலைகளை காணோம் பார்த்தீங்களா? கொஞ்ச நாள் கழித்து பாருங்கள், கனடா முழுக்க இலை இல்லாத மரங்களை தான் பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி கலர்ஃபுல்லாக இந்த ஃபாலில் கொஞ்ச நாள் இருப்பாங்க. இன்றைக்கி தேதி செப்டம்பர் முப்பதாச்சு. நம்ம அத்தி மரத்துலேருந்து ரொம்ப பெருசாகிடுச்சுங்க, அதனால் அத்தி மரத்தை நம்ம கொஞ்சமாக செதுக்கி விட்டுருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் இருக்குது பாருங்கள். இருந்தாலும் இந்த சம்மர் நமக்கு ரொம்ப சின்ன சம்மர் இல்லைங்களா, அதனால் இனிமேல் இவங்கெல்லாம் பெருசாக மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் வேஸ்ட்டு தான். மரம் ரொம்ப பெருசாகிடுச்சு. அதே மாதிரி இலையெல்லாம் உதிர ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபால் ஆகிடுச்சு இல்லைங்களா, அதனால் வெட்டியாச்சு. மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் என்ன பண்ணுறது, ரொம்ப பெருசாக வளர்ந்துட்டாங்க.
பாருங்க, மேப்பிள் ட்ரீ போன வாரத்தை விட இந்த வாரம் எப்படி இலையெல்லாம் மாறி இருக்குன்னு நிறையவே மாறி இருக்குது பார்த்தீங்களா? ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் இலைகள்லாம் சிகப்பாக மாறிடுச்சு. இன்னும் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி மாறி இருப்பாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பராக இருக்குல்ல? நம்ம செரி ஓக்கு இன்னும் கொஞ்ச நாள் எடுத்துப்பாங்க, அப்புறம் இலையெல்லாம் உதிர்த்துருவாங்க. அதுவும் ரொம்ப பெரிய மரம்தான். இப்போ பாருங்க, இப்போது நம்ம அக்டோபர் ஃபஸ்ட் வீக்கில் வந்துட்டோம். ஆப்பிள் மரத்தில் பாருங்கள், நிறைய ஆப்பிள்லாம் போயிடுச்சு, எல்லாம் கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு. இப்படி இனியெல்லாம் இருக்காது. இந்த பழங்கள்லாம் கூடிய சீக்கிரம் கீழே விழுந்துடும். விழுந்து இலையெல்லாம் உதிர ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம திராட்சை கொடியும் பாருங்கள், இலையெல்லாம் எப்படி மஞ்சள் ஆயிட்டு வராங்கன்னு. இந்த இலைகளும் கூடிய சீக்கிரமே கீழே விழுந்துடும். நம்மளோட மரத்தை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ பாருங்கள், ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கு ரெட்டாக மாறிடுச்சு. இன்னும் ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் விட்டால் இந்த மரம் ஃபுல்லாக ரெட்டாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருப்பாங்க. இன்னைக்கு தேதி அக்டோபர் பதினெட்டு. இந்த மரத்தை பாருங்க, எப்படி தொண்ணூறு சதவிகிதம் அழகாக ரெட் கலரில் தன்னோட இலைகளை மாற்றிருக்குன்னு. இப்போ தான் காலையில் ஏழரை மணி ஆச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. காலையில் மணி ஏழரை ஆச்சு. சூரிய ஒளி கீற்றுக்களோட இந்த மரத்தை பார்க்குறதுக்கு எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்க. சூப்பராக இல்லை? நம்மளோட திராட்சை செடிகளும் அதோட இலையோட நிறங்களை எவ்வளவு அழகாக மாற்றிருச்சு பாருங்க. இனி எல்லாம் உதிர ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மரம் நம்ம வீட்டு பின்னாடி இருக்குது. அதுவும் தன்னோட நிறத்தை எவ்வளோ அழகாக மாற்றிருக்கு பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குல்ல? இந்த மரத்தை பாருங்க. இந்த மரம் எங்கள் தோட்டத்துக்குள்ளேயே இருக்குது, பேக்யார்ட்லேயே. எப்படி அழகாக அதோட நிறங்களை பழுப்பாக மாற்றிட்டு வருது பாருங்க. பார்க்கவே அழகாக இருக்குல்ல? மோஸ்ட் ஆஃப் the apples பறிச்சிட்டோங்க. இனி ஒன்று ரெண்டு அங்கங்கே தொங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த மரத்தில் ரொம்ப நல்லாவே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, நம்ம பக்கத்து வீட்டு மேப்பிள் ட்ரீ எந்த அளவுக்கு நூறு சதவிகிதம் தன்னோட கலரை மாற்றிடுச்சுன்னு. இப்போ பார்த்தீங்களா, நல்லா காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த காற்றுல இந்த இலைகள்லாம் உதிர ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு தேதி அக்டோபர் இருபத்தஞ்சு.
பார்க்க அழகாக இருக்குல்ல? ஆனால் இதெல்லாம் உதிர்ந்து மரமே கொஞ்சம் நல்ல மொட்டையாயிடும். இன்னும் நம்ம ஜெரியோ உதிர ஆரம்பிக்கல. இன்னும் ஒரு மாதத்துக்கு உள்ள இவங்களும் உதிர்ந்துடுவாங்க. இது உதிர்ந்தோடனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளோட அத்தி மரம் பாருங்கள், ஒரு இலை கூட இல்லாமல் எப்படி இருக்குன்னு. இதில் இருக்கிற அத்தியெல்லாம் இனிமே பழுக்காது, ஏன்னா இங்கே வெதர் ரொம்ப கோல்டாயிடுச்சு. அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற இன்னொரு மரமும் பாருங்கள், ஒரு இலை இலைகள் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் பழுத்து எப்படி கீழே கொட்டிட்டாங்க பாருங்கள். டடா, நம்மளோட ஆப்பிள் மரத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்காங்கன்னு. ஒரு நாலு மாதம் தாங்க. நாலு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப அழகாக பூக்களோட பார்க்கவே சூப்பராக இருப்பாங்க. நான் இவ்வளோ நாளாக உங்களுக்கு காமிச்சிட்டு இருந்த மேப்பிள் ட்ரீயில் பாருங்கள், ஒரு இலை கூட இல்லை. இன்றைக்கி டேட் என்ன தெரியுமா? November four. நம்மளோட ஓக் மரத்தில் இலைகள் பழுத்துட்ருக்கு, கீழே உதிர்ந்துக்கிட்டு இருக்கு. இனி எல்லாம் இதெல்லாம் எடுக்கிறது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட இன்னொரு ஆப்பிள் மரத்துலேயும் இலைகள் கொஞ்சம் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் இவங்களும் விழுந்துருவாங்க. திராட்சை கொடி பாருங்கள், இலைகள்லாம் ஒன்றுமே இல்லை, வெறும் குச்சி குச்சியாக தெரியுது பாருங்கள். நம்மளோட ஃபென்ஸில் எப்படி இருக்காங்க பாருங்கள். அதே ஸ்ப்ரிங்கில் பார்த்தோம்னா ரொம்ப அழகாக இருப்பாங்க. பார்த்தீங்களா, எங்கள் திராட்சை கொடி இலைகள்லாம் கொட்டினா கூட இன்னும் ஒரு மூணு கொத்து இருக்குது. இருக்கட்டும், ஏதாவது அணிலோ பறவைகளோ வேணும்னா சாப்பிட்டுக்கிட்டோம். இலைகள்லாம் உதிர்ந்துட்டா கூட கடைசியாக கொஞ்சம் திராட்சை பழங்கள் இன்னும் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஃபாலில் எப்படி இலை இலைகள் தன்னோட நிறத்தை மாற்றி எல்லாரும் கீழே கொட்டி குளிர்காலத்துக்கு தயாராகிறாங்கன்னு பார்த்துட்டோம். நான் திருப்பி உங்களை சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.